Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் கொய்யா மரம் பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். கொய்யா மரத்தை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், உங்கள் வாழ்க்கையில் இனி நல்ல காரியங்கள் நடக்கும் என்பதை குறிக்கிறது. உங்களுக்கு வரவிருக்கும் அதிர்ஷ்டம் மூலம் நல்ல பண வரவு வந்து மகிழ்வுடன் இருப்பீர்கள். தொழில் செய்பவராக இருந்தால் நல்ல தொழில் முன்னேற்றங்களுக்கான நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைத்து வாழ்வில் முன்னேறுவீர்கள். கருத்தரிக்கும் வயதில் இருந்தால் நீங்கள் கருத்தரிக்கவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். கொய்யா பழங்கள் நிறைந்த கொய்யா மரத்தை பார்ப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் அடையவிருக்கும் செல்வ வளத்தால் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. வெறும் கொய்யா மரத்தை கனவில் கண்டால் உங்கள் குறிக்கோளை அடைய முடியவில்லையே என்று எண்ணிய குறிக்கோளை அடைந்து விடுவீர்கள். உங்கள் வாழ்வின் வெற்றிக்கான சரியான வாழ்க்கை பாதையில் செல்கிறீர்கள் மற்றும் செல்வ செழிப்பை அடைந்து விடுவீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. கொய்யா மரச் செடியை நடுவது போல் கனவில் கண்டால் உங்கள் அன்பிற்குரிய உறவு மற்றும் குடும்பத்தினருடன் நல்ல பாச பிணைப்புடன் உறுதியான அன்புடன் இருப்பீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. கொய்யா மரத்தில் இருந்து பழங்களை பறிப்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு ஆன்மீக அறிவு மற்றும் பல விஷயங்களை கற்றுக்கொள்ளும் அறிவுத்திறன் அதிகரிக்கவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. கொய்யா மரத்தில் ஏறுவது போல் கனவில் கண்டால் உங்கள் முயற்சியில் நீங்கள் வெற்றி காண்பீர்கள். எந்த பிரச்சனையையும் சவால் போல் எதிர்கொண்டு வென்று சாதனை படைப்பீர்கள். உங்கள் தனிப்பட்ட வாழ்வில் வெற்றியடைவீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. வாடிய கொய்யா மரம் அல்லது இலைகள் உதிர்ந்த நிலையில் உள்ள கொய்யா மரத்தை கனவில் கண்டால் உங்களுக்கு வரவிருக்கும் நிதி பற்றாக்குறை பற்றியும், ஆனால் உங்கள் விவேகத்தினால் சிக்கனமாக செலவு செய்தால் உங்கள் பணப்பற்றாக்குறையை சரி செய்து விடுவீர்கள். நீண்ட காலமாக மனதில் வைத்துள்ள இலக்குகளை அடைய தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.